Like, comment, share and subscribe.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறை கோணம் 5. மிசால்களை பயன்படுத்தி விளக்குதல், உதாரணங்கள் மூலம் விளங்கப்படுத்துதல். விளங்கிக் கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் கடினமான சில விஷயங்கள் கூட நடைமுறையில் காணப்படக்கூடிய எளிய உதாரணங்களை கொண்டு விளக்கப்படும் போது சுலபமாக புரிந்து கொள்ளப்படும். பின்னால் அந்த செய்திகளை மனதில் முழுமையாக வைத்து கொள்ள வேண்டுமாயின் அது சம்பந்தப்பட்ட உதாரணங்களை நினைவில் வைத்து கொள்வதே போதுமானதாக இருக்கும். உதாரணமாக கணிதத்தில் அல்ஜீப்ரா என்ற பாடம் உண்டு. இப்பாடத்தில் பிளஸ் மற்றும் மைனஸ் குறியீடுகள் கொண்ட கணக்குகள் ஆரம்பத்தில் குழப்பும் விதத்திலேயே அமைந்திருக்கும். நூலாசிரியர் குறிப்பிடுறாங்க, அவங்க 8ஆம் வகுப்பு பயிலும் போது என்னுடைய கணித ஆசிரியர் பிளஸ் குறியீடு கொண்ட எண்களை நம்மிடம் இருக்கும் இருப்புத்தொகை என்றும் மைனஸ் குறியீடு கொண்ட எண்களை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டிய கடன் என்றும் உதாரணங்களை கூறி அந்த கணக்கை சுலபமாக மனதில் பதிய வைத்ததை இன்றும் மறக்க முடியாது. அதுவரையிலும் கடினமாக இருந்த அந்த பாடம் அந்த உதாரணத்திற்கு பிறகு நூலாசிரியர் சொல்றாங்க, எனக்கு சுலபமாக புரிந்தது என்று. வாங்க மேலும் பார்க்கலாம். குர்ஆன் நெடுகிலும் கூட பல விஷயங்களை உயர்ந்தோன் அல்லாஹ் உதாரணங்கள் மூலமாக புரிய வைத்துள்ளதை நாம் காணலாம். ஒவ்வொரு விஷயத்திற்கும் சிறு சிறு உதாரணங்களை கூறி விளக்கும் ஆசிரியர்களே மாணவர்களால் மிகவும் விரும்பப்படும் சிறந்த ஆசிரியர்களாக அமைவர். அவர்களுடைய வகுப்பறைகளும் எப்போதுமே உயிரோட்டம் உள்ளவையாக காணப்படும். பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறையில் உதாரணங்களுடன் உடன் விளக்கப்பட்ட செய்திகளை ஏராளமாக நாம் காண முடியும். அவற்றில் ஒரு சிலவற்றை நாம் இப்போது கேட்கலாம் வாருங்கள். ஜுஹைனா கூட்டத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நபி அவர்களிடம் வந்து, என் தாய் ஹஜ் செய்வதாக நேர்த்தி கடன் செய்து அதை நிறைவேற்றாமல் இறந்துவிட்டார். அவர் சார்பாக நான் ஹஜ் செய்யலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், ஆம், அவர் சார்பாக நீ ஹஜ்ஜி செய். உன் தாய்க்கு கடன் இருந்தால் நீதானே அதை நிறைவேற்றுவாய். எனவே அல்லாஹ்வின் கடன்களை நிறைவேற்றுங்கள். கடன்கள் நிறைவேற்றப்படுவதற்கு அல்லாஹ் அதிகம் உரிமை படைத்தவன் என்றார்கள். நூல் புகாரி. மேற்கண்ட இந்த செய்தியில நபி அவர்கள் அந்த பெண்மணியிடம், ஆம், உங்களது தாய்க்காக அவர்கள் நேர்த்தி கடன் செய்த ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றுவது உங்கள் மீது கடமை என்று மட்டும் பதில் அளித்திருந்தாலே அந்த பெண்ணுக்கான பதில் கிடைத்திருக்கும். ஆனால் அந்த கடமையின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக மற்ற கடன்களை நிறைவேற்றுவது எப்படி முக்கியமோ அதுபோன்று இறைவனுக்கான கடனையும் நிறைவேற்றுவது அவசியம் என்று மேலதிகமாக ஒரு உதாரணத்தை கூறி விளங்க வைக்கிறார்கள். இனி எக்காலத்திலும் இந்த செய்தியை யாருமே மறக்க முடியாத அளவுக்கான மிக சிறந்த விளக்கமாக இது அமைந்துள்ளது என்பது சால சிறந்தது என்பது உண்மை. குர்ஆனின் சிறப்பு. குர்ஆனை புரிந்து கொள்வது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியை இப்போது கேட்கலாம் வாருங்கள். குர்ஆனை ஓதும் இறை நம்பிக்கையாளரின் நிலையானது நாரத்தை பழம் போன்றது. அதன் மணமும் நன்று, சுவையும் நன்று. குர்ஆனை ஓதாத இறை நம்பிக்கையாளரின் நிலையானது பேரிச்சம் பழம் போன்றது. அதற்கு மணம் கிடையாது, ஆனால் அதன் சுவை இனிமையானது. குர்ஆனை ஓதுகிற நயவஞ்சகனின் நிலையானது துளசி செடியின் நிலைக்கு ஒத்து இருக்கும். அதன் மணம் நன்று, அதன் சுவையோ கசப்பானது. குர்ஆனை ஓதாத நயவஞ்சகனின் நிலையானது குமட்டிக்காய் நிலைக்கு ஒத்ததாக இருக்கும். அதற்கு மணமும் கிடையாது, அதன் சுவையும் கசப்பானது. நூல் புகாரி. அடுத்து உட்தலைப்பு சகோதரத்துவம். சகோதரத்துவம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மற்றொரு செய்தியை காண்கலாம். நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கு ஒருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை ஓர் உடலை போன்று நீ காண்பாய். உடலின் ஓர் உறுப்பு சுகவீனம் அடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுவிடுகிறது. நூல் புகாரி, முஸ்லிம். இறை நம்பிக்கையாளர்களுடைய காணப்பட வேண்டிய பிணைப்பையும் நேசத்தையும் இதைவிட அழகான உதாரணம் மூலம் யாரேனும் விளக்க முடியுமா? மற்றும் ஒரு செய்தியை காணலாம் வாங்க. ஒரு முஃமினுக்கும் மற்றொரு முஃமினுக்கும் உண்டான உறவு பிணைப்பு ஒன்றை ஒன்று சார்ந்து பிணைந்து இருக்கக்கூடிய உறுதியான கட்டடத்தை போன்றதாகும். அதிலிருந்து ஒரு செங்கலை உருவினால் கூட ஒட்டுமொத்த கட்டடமும் ஆட்டம் கண்டுவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் உட்தலைப்பாக நட்பு, தோழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல நண்பர்களை கொண்டவர்களுக்கு உதாரணம் நறுமண பொருட்கள் விற்கப்படும் கடையின் உரிமையாளரை போன்றவர் ஆவார். அந்த நறுமணம் அவருடனேயே ஒட்டி கொண்டிருக்கும். தீய நண்பர்களை கொண்டவருக்கு உதாரணம் இரும்பு கொல்லன் பட்டறையின் உரிமையாளரை போன்றவராவார். அதன் கருமை நிறம் ஒட்டாவிட்டாலும் கூட அதன் புகையால் ஏற்படும் மோசமான வாடை எந்நேரமும் அவருடனேயே ஒட்டி கொண்டிருக்கும். நூல் புகாரி, முஸ்லிம். உட்தலைப்பாக அடுத்தது நேர்வழி பெற்றவர்களின் சிறப்பு. அல்லாஹ் என்னை நேர்வழி மற்றும் ஞானத்துடன் அனுப்பியதற்கு உவமையாவது நிலத்தில் விழுந்த பெருமழை போன்றதாகும். அவற்றில் சில நிலங்கள் நீரை ஏற்று ஏராளமான புற்களையும் செடி கொடிகளையும் முளைக்கச் செய்தன. வேறு சில தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும் தரிசு நிலங்களாகும். அதனை இறைவன் மக்களுக்கு பயன்படச் செய்தான். அதனை மக்கள் அருந்தினர், தம் கால்நடைகளுக்கும் புகட்டினர், விவசாயமும் செய்தனர். அந்த பெருமழை இன்னொரு வகை நிலத்திலும் விழுந்தது. அது ஒன்றுக்கும் உதவாத வெறும் கட்டாந்தரை. அது தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளவும் இல்லை, புற்பூண்டுகளை முளைக்க விடவும் இல்லை. இதுதான் அல்லாஹுவின் மார்க்கத்தில் விளக்கம் பெற்று நான் கொண்டு வந்த தூது செய்தியால் பயனடைந்து கற்று தெரிந்து பிறருக்கும் கற்றுக் கொடுத்தவருக்கும் நாம் கொண்டு வந்த தூது செய்தியை ஏறிட்டு பாராமலும் நான் கொண்டு வந்த அல்லாஹுவின் நேர்வழியை ஏற்றுக்கொள்ளாமலும் வாழ்கிறவருக்கு ஓமையாகும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். நேர்வழியை பெற்று தாமும் பயன்பெற்று பிறருக்கும் அதை எடுத்து சொல்லக்கூடிய மக்களுக்கும் நேர்வழியை அடைந்தும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்கின்ற மக்களுக்குமான உதாரணத்தை எவ்வளவு அழகாக எளிமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள் பாருங்கள். முனாஃபிக் உட்தலைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முனாஃபிக்கு உதாரணமாவது இரண்டு ஆட்டு மந்தைகளுக்கிடையே தடுமாறிக்கொண்டிருக்கும் ஓர் ஆட்டை போன்றது. எந்த மந்தையை பின்தொடர்வது என்று தெரியாமல் இந்த மந்தையில் சிறிது நேரமும் அந்த மந்தையில் சிறிது நேரமுமாக அது தடுமாறிக்கொண்டிருக்கும். அல்லாஹ் நம்மை இந்த தன்மையிலிருந்து பாதுகாப்பானாக. அடுத்த உட்தலைப்பு, இறைவனின் சட்ட வரம்புக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் சட்ட வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவருக்கும் அவற்றை மீறி நடப்பவருக்கும் இடையே உள்ள உவமை ஒரு சமுதாயத்தை போன்றதாகும். அவர்கள் கப்பலில் தங்களுக்கு இடம் பிடிப்பதற்காக சீட்டு குலுக்கி போட்டார்கள். அதன்படி அவர்களில் சிலருக்கு கப்பலின் மேல் தளத்திலும் சிலருக்கு கீழ்த்தளத்திலும் இடம் கிடைத்தது. கீழ்த்தளத்தில் உள்ளவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட போது அவர்கள் மேல் தளத்தில் இருப்பவர்களை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. அதனால் மேலே இருந்தவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. அப்போது கீழ்த்தளத்தில் உள்ளவர்கள் தமக்குள், நாம் தண்ணீருக்காக நமது பங்கில் கீழ்த்தளத்தில் துளையிட்டுக் கொள்வோம், நமக்கு மேலே இருப்பவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்போம் என பேசிக்கொண்டனர். இவர்கள் விரும்பியவாறு செய்து கொள்ள அவர்களை மேல்தளத்தில் உள்ளவர்கள் விட்டுவிட்டால் கப்பலில் இருப்பவர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். துளையிட விடாமல் அவர்களுடைய கரத்தை பிடித்து கொள்வார்களாயின் அவர்களும் தப்பிப்பு பிழைத்து கொள்வார், அவர்களுடன் மற்ற அனைவரும் தப்பித்து பிழைத்து கொள்வார்கள். நூல் புகாரி, திர்மிதி. இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்கள் நெடுகிலும் உதாரணங்கள் மூலமாக விளக்கப்பட்ட செய்திகளை ஏராளமாக நாம் காண்கிறோம்.
அதில் சிலவற்றை மட்டுமே இங்கு குறிப்பிட்டுள்ளோம். அதுபோன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் அதிகமாக உஹத் மலையை உதாரணம் கூறக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள் என்பதை பல செய்திகள் மூலம் அறிய முடிகிறது. அன்றைய காலத்தில் மக்களின் கண்முன்னால் ஓங்கி உயர்ந்து கம்பீரமாய் நின்று கொண்டிருந்ததுதான் உஹத் மலை. மக்களின் அன்றாட வாழ்வில் அவர்களோடு ஒன்றாய் கலந்துவிட்ட ஒன்றை அவர்களுக்கு உதாரணமாய் கூறும்போது கற்பிக்கப்படும் செய்திகளை எளிதில் உள்வாங்கிக் கொள்வதற்கு இலகுவான ஒன்றாய் நிச்சயம் இது இருக்கும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஹது மலை அளவிற்கு என்னிடம் தங்கம் இருந்தாலும் அதிலிருந்து சிறிது என்னிடம் எஞ்சியிருக்கும் நிலையில் என் மீது 3 நாள்கள் கழிவது கூட எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. கடனை அடைப்பதற்காக நான் அதிலிருந்து எடுத்து வைக்கும் சிறிதளவும் தங்கத்தை தவிர. நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒரு சிறிய பேர்ச்சம்பழத்தை தர்மமாக வழங்கினாலும் அல்லாஹ் அந்த தர்மத்தை ஓர் ஒட்டக குட்டியை வளர்ப்பது போன்று உஹத் மலையளவு ஓங்கி வளரச் செய்வான். நூல் இப்னு ஹிப்பான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள். உங்களில் ஒருவர் உஹத் மலையளவு தங்கத்தை தர்மம் செய்திருந்தாலும் அவர்கள் செய்த நன்மையின் ஒரு கைப்பிடி அளவையோ அல்லது அதில் பாதியையோ கூட உங்களால் அடைய முடியாது. நூல் புகாரி, முஸ்லிம். இவ்வாறு உஹது மலையுடன் ஒப்பீடு செய்யப்பட்ட பல நபிமொழிகளை நாம் காண முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் பெருமானாரின் கற்பித்தல் முறைகள் பற்றி மேலும் அடுத்தடுத்த வகைகளை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.